Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நேபாள் இருக்கு இல்லையா? ஸோ வெந்து தணிந்தது நேபாள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கடந்த 2 நாட்களாக வந்துட்டு நேபாளில் நடந்துக்கிட்டு இருந்த போராட்டங்கள் அப்படின்றது நிறைவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜென்சீனினுடைய போராட்டம் அப்படின்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரபலப்படுத்தப்பட்டுச்சு நேபாளில் நடந்த போராட்டம். சோஷியல் மீடியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்துட்டு நேபாள் இருக்காங்க இல்லையா, அந்த நாடு ஸ்டாண்ட் எடுத்ததும் அந்த ஸ்டாண்டுக்கு அகைன்ஸ்டாக வந்துட்டு யங்ஸ்டர்ஸ், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க இல்லையா, காத்மாண்டில் களத்தில் இறங்கி போராடினது அப்படின்றது நேபாள் அரசாங்கத்தையே கிடுகிடுக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது நேபாள மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா உலக நாடுகள் இருக்கு இல்லையா, உலக நாடுகள் எல்லாத்துக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாகவும் அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். இத்தனைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த போராட்டத்துக்கு பின்னாடி இருந்தது ஒரே ஒரு ஒருத்தர் தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ யார் அந்த ஒருத்தர்? தனி ஒருத்தனாக இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் அப்படின்றதையே கவிழ்த்திருக்காரு. அதை தாண்டி வந்துட்டு இந்த போராட்டம் உலக நாடுகளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்றது என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த போராட்டம் எதுக்காக முன்னெடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, லாஸ்ட் வீக்கெண்ட், அதுக்கு முன்னாடி வந்த ஃப்ரைடே இருக்கு இல்லையா, வெள்ளிக்கிழமையே வந்துட்டு கவர்மெண்ட் இந்த சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே பேன் பண்ணிடுறாங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே லீவ் அப்படின்றதுனால அதை வந்துட்டு ரொம்ப பெருசாக ரிஃப்ளெக்ட் ஆகலை. மண்டே மார்னிங் கிளம்பி வேலைக்கு போனவங்க, ஸ்கூலுக்கு போனவங்க, காலேஜ் போனவங்கலாம் பார்த்தோன்னா அந்த சோஷியல் மீடியா இருக்கு இல்லையா, அது ஒர்க் ஆகலை அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறமா காத்மாண்டில் குவிய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு ஊழல் அரசாங்கம் அப்படின்றத வந்துட்டு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி ஒரு அரசாங்கத்தை நீங்கள் நடத்திட்டு சோஷியல் மீடியாஸ் மூலியமாக அது வெளிவருது, உங்களுடைய வாரிசுகள்லாம் ஆடம்பரமாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வெளிவருது அப்படின்றதுனால தான் திட்டமிட்டு இந்த சோஷியல் மீடியாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எப்படி பேன் பண்ணி வச்சிருக்கீங்க. இது வந்துட்டு எங்களுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கு, உடனடியாக வந்துட்டு நீங்கள் இதை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. பட் அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த KP Sharma ஒலி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முடியவே முடியாது, அரசாங்கம் வந்துட்டு இந்த முடிவுல திட்டவட்டமா இருக்கும், அதனால இந்த வாபஸ் வாங்குற பேச்சு அப்படின்றதே இங்க ஆகாது, போராட்டக்காரர்கள் போராட்டத்தை கைவிட்டுட்டு திருப்பி அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா நாடாளுமன்றம் இருக்கு இல்லையா, அதை நோக்கி பேரணியா போறாங்க. அங்க வந்துட்டு இந்த பேரிகார்ட்ஸா இருந்தாலும் சரி, தடுப்புகளா இருந்தாலும் சரி போடப்படுது. அதை தாண்டி நாடாளுமன்றத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய போலீஸ்க்கும் இராணுவத்துக்கும் அந்த போராட்டக்காரர்களுக்கும் இடையில தள்ளுமுள்ளு ஏற்படுது. அதுவே ரொம்ப பெரிய கலவரமா மாறுது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 19 பேர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த போராட்டக்காரர்கள் சார்பில் வந்து இறந்து போறாங்க. பல இடங்களுக்கு தீ வைக்கப்படுது. உச்சநீதிமன்றம், நாடாளுமன்றம், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அமைச்சருடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பல இடங்களை வந்துட்டு போராட்டக்காரர்கள் தீ வச்சு கொளுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை வந்துட்டு நேபாள் கவர்மெண்ட் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணல, என்னடா இவ்வளோ ஆக்ரோஷமா போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்துட்டு நீங்க வாபஸ் வாங்கியே ஆகணும், அப்படி இல்லைன்னா இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்துறாங்க. ஒரு பக்கத்துல ஐநா இருக்கு இல்லையா, ஐநா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நேபாள் கவர்மெண்ட்டுக்கு வார்னிங் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு அவங்களுடைய மனித உரிமை அப்படின்றதான் கேட்குறாங்க. கருத்துரிமையை கேட்டு போராடினவங்க மேலே நீங்கள் இப்போ தாக்குதல் அப்படின்றத கட்டவிழ்த்து 19 பேரை கொன்னது சரியில்லை, உடனடியாக வந்துட்டு நீங்கள் இந்த போராட்டத்தை நிப்பாட்டுறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த பேன் இருக்கு இல்லையா, அதை வாபஸ் வாங்கினதோட மட்டும் இல்லாமல் எல்லா ஆப்ஸும் திருப்பி நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் அந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த KP Sharma ஒலி பதவியை ரிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டே நாளில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட்டே தொடச்சி தூக்கி எறியப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த போராட்டம் ரொம்ப பெரிய அளவில் வீரியமாக நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு பின்னாடி இருந்தது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். யாருப்பா அந்த ஒருத்தர், யார் அந்த தனி ஒருவன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவர் ஜென்சி சமுதாயம் இருக்கு இல்லையா, அதாவது அவர் வந்துட்டு 2K kids கிடையாது, ஒரு 36 வயசான சூடான் குருங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வந்துட்டு இந்த போராட்டத்தை கட்டமைச்சிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யார் இந்த குருங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2015 தன்னுடைய மகனை வந்துட்டு நிலநடுக்கத்துல பலி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ஹமி நேபாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாரு. ஸோ NGOவா தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த அமைப்பு அப்படின்றத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அதன் மூலியமா தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா நேபாள் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே உதவிகள் செய்யறது, சோசியல் மீடியாஸ் மூலியமா வந்துட்டு மக்களை யங்ஸ்டர்ஸை ஒன்றிணைக்கிறது, சோசியல் மீடியாஸ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் பலரும் தங்களுடைய விரக்தியை வந்துட்டு தெரியப்படுத்தும் போது அதுக்கான வழியை சொல்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களை அமைதிப்படுத்துறது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சோசியல் மீடியாஸ் இருக்கு இல்லையா, அதன் மூலியமா வந்துட்டு ஒரு மக்கள் கூட்டத்தை சேர்த்து வச்சிருந்த ஒருத்தர் தான் இந்த குருங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே வேலை வாய்ப்பின்மையாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு இளைஞர்கள் படித்தாலும் அதுக்கான முக்கியமான வேலைகள் கொடுக்கப்படாததா இருந்தாலும் சரி, அதை தாண்டி எல்லா துறைகள்லையும் ஊழல் வந்துட்டு அதிக அளவில் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே குருங் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வராரு. ஸோ இந்த சோசியல் மீடியா இஷ்யூ இருக்கு இல்லையா, அது வந்தப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டான வழியில வந்துட்டு டிக்டாக் மூலியமா, ஏன்னா டிக்டாக் வந்துட்டு பார்த்தோம்னா நேபாள் சொன்ன அந்த அக்ரிமெண்ட் அப்படின்றதுக்கு ஒத்துக்கிறாங்க, அதனால டிக்டாக் மட்டும் அங்கே செயல்படுது. அதன் மூலியமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படின்றத குருங் வந்துட்டு கட்டமைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் ஐடியா கொடுக்குறாரு, நாடாளுமன்றத்தை நோக்கி அமைதி பேரணி அப்படின்னு சொல்லிட்டு காத்மாண்ட்ல இருந்து நகர ஆரம்பிங்க, நீங்க நகர நகரதான் உங்களுடைய போராட்டம் அப்படின்றது வெளி உலகத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாம அந்த கவர்மெண்ட்டை தொடச்சி தூக்கி எறிகிற வரைக்கும் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே இந்த குருங் கொடுத்ததுதான் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ ஒரு தனி ஆளா இருந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை கட்டமைச்சு ஒரு கவர்மெண்ட்டையே கலைச்சிருக்காரு குருங் அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி வந்துட்டு இந்த போராட்டம் மற்ற நாடுகளுக்கு சொல்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அன்னைக்கு இருந்தவங்கள மாதிரி வந்துட்டு ஒரு தலைவர் வரணும், ஒரு கட்சி வரணும், நம்மளை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க கிடையாது.
இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைக்கு வந்துட்டு அந்த சுய சிந்தனை அப்படின்றது இருக்கு இல்லையா, அவங்களா யோசிக்கிறது இருக்கு இல்லையா, எது நல்லது எது கெட்டது அப்படின்றதெல்லாம் அவங்களாலேயே யோசிச்சுக்க முடியும். அதை தாண்டி அவங்க கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நீங்கள் இது நல்லது அப்படின்னு சொன்னால் அவங்க கண்ணை மூடிட்டு அதை நம்பவும் மாட்டாங்க. இது ரொம்ப கெட்டது அப்படின்னாலும் அதை நம்பிட மாட்டாங்க. அவங்களே அதை ரிசர்ச் பண்ணி அது உண்மையாகவே நல்லதா கெட்டதா, அது கெட்டதுன்னா ஏன் கெட்டதா, அது நல்லதுன்னா ஏன் நல்லது, இந்த திட்டத்தை சொல்றது யாரு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு A to Z இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அரசியல் அறிவு அப்படின்றது முன்னாடி இருந்த தலைமுறையை விட இப்போ அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால அவ்வளோ சீக்கிரமாலாம் வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏமாத்திர முடியாது அப்படின்றத மற்ற நாடுகள் புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையுடைய அந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஸோ சோசியல் மீடியா அப்படின்றது வந்துட்டு அங்கே அவங்க அவங்க என்னவா இருக்காங்க, அவங்களுடைய ஐடியாலஜி என்னவா இருக்கு அப்படின்றத பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு இடமா வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தை போயிட்டு நீங்கள் முடக்கிறது, அது இருந்தால் தானே நீ பேசுவ, நாட்டுக்கு எதிராக பேசுவ அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாலஜியோட வந்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க வந்துட்டு ஒன்று சேரணும் அப்படின்னா ஒரு நிமிஷம் போதும். ஒரே ஒரு லொக்கேஷனை போட்டு இங்கே எல்லாரும் வாங்க அப்படின்னா அந்த குறிக்கோள் நல்லதா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கோடிக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரிமூவ் பண்ணக்கூடிய அளவுக்கான எனர்ஜியாக இருந்தாலும் சரி, ரிமூவ் பண்ணக்கூடிய அளவுக்கான வழிகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் கையில் இருக்கு அப்படின்றதையும் மற்ற நாடுகள் தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காரணம் இந்த நேபாள் போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த போராட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.